நிலையத்தில் 18 புதிய வழித்தடங்களில் சிற்றுந்துகள் சேவையை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் 18 புதிய வழித்தடங்களில் சிற்றுந்துகள் சேவையை தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் கொடியசைத்து துவக்கினார். இதில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
புதிய வழித்தடங்களில் மினி பேருந்து திட்டம் என்கிற வகையில திருப்பூர் மாவட்டத்தில் ஏறத்தாழ 86 இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அதிகபட்ச தூரம் சுமார் 25 கிலோமீட்டர் செல்லக்கூடிய வகையில இன்றைக்கு கண்டறியப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க 18 வழித்தடங்கள் இன்றைக்கு அதற்கான உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தஞ்சையில இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் இருக்கும் பொழுது இந்த திட்டம் முதல் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முதல்ல அறிமுகப்படுத்தப்பட்டது தமிழ்நாட்டில். அந்த திட்டம் சிறப்பான வரவேற்பை பெற்றது மக்களிடத்துல. அந்த வகையில இன்றைக்கு குக்கிராமங்கள் எல்லாம் இன்றைக்கு பேருந்துகள் அரசின் சார்பில் செல்ல முடியாத இடங்கள், தனியார் சார்பில் தொலைதூர பேருந்துகள் செல்ல முடியாத இடங்கள்ல கிராம பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இது போன்ற நகரத்துக்கு இன்றைக்கு வந்து செல்வதற்கும், அதே நேரத்தில் விவசாயிகள் விளைபொருள்களை தன்னுடைய காய்கறி எல்லாம் உற்பத்தி செய்தவர்கள் எல்லாம் எளிதாக சந்தைப்படுத்துவதற்கு இந்த திட்டம் மிக மிக அவசியமாக ஏற்பட்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று கருதுகிறேன். அன்றைக்கு அதிமுக அரசு ஜெயலலிதா தலைமையில் நடைபெற்ற பொழுது போக்குவரத்து தொழிலாளர்கள் போனஸ் பேச்சுவார்த்தையின் காரணமாக தோல்வியுற்ற நேரத்தில் போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தார்கள். அன்றைக்கு இந்த திட்டத்தை கேலி செய்தவர்களெல்லாம் கூட இந்த திட்டத்தின் மூலம்தான் பெரிய நகரங்களில் மதுரை, கோவை, சென்னை போன்ற நகரங்கள்லாம் இந்த பேருந்தை கொண்டு
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.